அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பீஃப் சில்லி 65 தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு துண்டு கறியாக எடுத்துக்கோங்க. கொழுப்பில்லாத நல்லா திக்கான கறியாக எடுத்துக்கிறலாம். கொழுப்புள்ள கறி போட்டால் இதுக்கு நல்லா இருக்காது டேஸ்ட்டு. இது கூடவே தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஹாஃப் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி 20 மினிட்ஸ் மேரினேட் பண்ணி ஊற வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாம், வெளியிலே வச்சுக்கிறலாம். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிஞ்சிருக்கிற மசாலா ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே இந்த மேரினேட் பண்ண பீஃப் கூட நம்ம ஆட் பண்ணிக்கிறலாம். அவிச்சு தனியாக வேக வைக்கணும். வேக வச்சு மசாலா ஆட் பண்ண வேணாம். நம்ம வந்து மேரினேஷன்லேயே ஊற வச்சே நம்ம இன்றைக்கி பொரிக்க போகிறோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கரம் மசாலா, சிக்கன் மசாலா, கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இது எல்லாமே ஷார்ட் ஃபார்மில் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் கிளியராக செக் பண்ணிவிட்டு இதோட ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கெட்டி தயிர் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா டைட்டாகவே மாவு எல்லாமே ஒன்றா சேர்ந்து வரும் உங்களுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு மேரினேஷனுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருப்போம். அதனால் இதுக்கு உப்பு செக் பண்ணிக்கோங்க. இது கூடவே fresh extra food colour add பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கிறலாம். போட்டால் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும், அதனால் நான் ஆட் பண்ணியிருக்கேன். சிக்கன் மசாலா மட்டும் வாங்கிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு, அதனால் அதை மட்டும் லாஸ்ட்டில் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் நல்லா மேரினேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் மசாலா எல்லாமே நல்லா பீஃபோட ஒன்றோட ஒன்று ஒட்டி வந்துடும். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறலாம். பார்த்தீங்களா, நான் ஊற வச்சு எடுத்துட்டேன். மசாலா எதுவுமே உதிராமல் அதோட எண்ணெயும் பிரியாமல் சூப்பராக வந்திருக்கு. எண்ணெயை மீடியம் ஃப்ளேமில் நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா போடுங்க. ரொம்பவே ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நார்மல் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 10 to 15 minutes normal ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான பீஃப் சில்லி ரெடி. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் குட்டீஸ்க்கும் கொடுங்க, சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருந்துச்சு. சந்தேகமே வேணாம் உள்ளே வெந்திருக்குமா என்னன்னு சொல்லிட்டு சூப்பராகவே வெந்து வந்துருந்துச்சு. இந்த ப்ரிப்ரேஷன் எல்லாமே நம்ம அடுத்த நாள் செய்யணுன்னா மொதல் நாளே நம்ம செஞ்சு ஊற வச்சிட்டோம்னா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள் எனக்கு. கறி நல்லாவே வெந்து வந்துருந்துச்சு. சூடாக இருந்ததுனால எனக்கு பிக்க முடியல. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
Audio Jungle.